என்ன சிச்சுவேஷன்னா, நான் ஒரு ஸ்கூட்டர் வாங்கி ஒன் இயர் ஆக போகுது. நான் இன்சூரன்ஸ் பேசிக்காக ரினியூ பண்ணணும். இன்னொரு ஏழு நாளில் முடியுது. அந்த இன்சூரன்ஸே போவோன்னு பார்த்தா அது எக்ஸ்பென்சிவாக எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ பர்சனல் எக்ஸ்பீரியன்சஸ்க்காக நான் வந்து அஃபோர்டபுள் இன்சூரன்ஸ் ஒன்று தேடிக்கிட்டு இருந்தேன். அதே நேரத்தில் ரெப்புடேஷனும் இம்பார்ட்டண்ட்டு. அது போக ஏண்ட பர்சனல் நீடுக்கு இன்னொன்று ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பார்க்குற நேரம் தான் நான் கண்டுபிடிச்சது ஆக்னோ இன்சூரன்ஸ்னு. டிவியில் இருக்கட்டும், வெப்பில் இருக்கட்டும், எங்கே பார்த்தாலும் ஆட் பார்த்தேன். அதில் டீப் டைவ் பார்த்ததில் எனக்கு சூட்டபிள்னு பட்டுச்சு. அதுக்கு என்ன ரீசன் ஃபேக்டர்ஸ்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இது வந்து ஃபுல் எக் ரிவ்யூவோ என் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸோ இப்போ என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த வீடியோவில் நான் வந்து அந்த இன்சூரன்ஸை என் பைக்குக்கு நான் வாங்க போகிறேன். ஃப்யூச்சரில் நீங்கள் வந்து இந்த வீடியோ கீழே கமெண்ட் கொடுங்க. இன்கேஸ் எதுவும் எனக்கு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இல்லை ஏதாச்சும் குட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா நான் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கமெண்ட்டில் நான் ஷேர் பண்ணுறேன். பேசிக்காக the situation இது தான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது தான் என் எக்ஸிஸ்டிங் இன்சூரன்ஸ் பாலிசி. பேசிக்காக வந்து ஐசிசி லம்பார்ட்னு ஒரு இன்சூரன்ஸ் இருக்குது. நான் வந்து ஷோரூமில் வாங்க போகிற நேரமே அவங்க சஜஸ்ட் பண்ணது இந்த இன்சூரன்ஸ் கம்பெனியை தான். அவங்களோட பார்ட்னர்ஷிப் இருக்கிறனால சஜஸ்ட் பண்ணாங்க. அதனால நான் வாங்கிட்டேன். ஏன்னா புது பைக் வாங்க போகிற நேரம் நாம் எதுக்கு இன்சூரன்ஸ் ட்ரை பண்ணிக்கிட்டு அவங்கள்ட்டே போயிடுவோன்னு வாங்கிட்டேன். இதில் என்ன ஆச்சுன்னு சொன்னால், ரினியூ எக் எக்ஸ்பைரி ஆக போகிற டைமில் எனக்கு கொடுத்த இது வந்து thousand four hundred and twenty four என் பைக்குக்கு கொடுத்தது. இது தான் கொடுத்தது. கிட்டத்தட்ட வேல்யூ வந்து என்ன வேல்யூ பைக்குக்கு செட் பண்ணான்னு சொன்னால் சிக்ஸ்டி த்ரீ தௌசண்ட்க்கு செட் பண்ணாங்க ஆக்டிவாக ஆஃப்டர் ஒன் இயருக்கு. இனிஷியலாக நான் வாங்குற நேரம் நைன்டி எயிட் தௌசண்ட். ஸோ இது வந்து சிக்ஸ்டி த்ரீ தௌசண்ட்க்கு இப்போதைக்கு வேல்யூ. அந்த டேக்ஸ் அது இதெல்லாம் இன்க்ளூட் இல்லாமல் பைக் வேல்யூக்கு வச்சு இப்போ சிக்ஸ்டி த்ரீ தௌசண்ட்க்கு இன்ஷூர் நான் பண்ணணும்னா நான் வந்து இந்த ஐசிசி லம்பார்டுங்கிற இதுக்கு வந்து நான் thousand four hundred and twenty four pay பண்ணும். இது ஜஸ்ட்டு இன்சூரன்ஸ் தான். ஃபார் எக்ஸாம்பிள் ஆக்சிடென்ட் கவரோ அது இது எதுவுமே இன்க்ளூடட் இல்லை. அது பார்த்தீங்கன்னா இங்கே டோட்டல் ப்ரீமியம்னு இருக்குது. கிளிக் பண்ணால் அதுக்கு சொல்லுது four hundred and sixty nine வந்து பேசிக் ப்ரீமியம், அடான் கவர்னு செவன் தேர்ட்டி எயிட் வருது. டோட்டலாக வந்து டோட்டல் டேக்ஸு டூ செவன்டீன், டோட்டலாக thousand four hundred and twenty four. இதில் அடான் கவர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குறது ரோட் சைடு அசிஸ்டன்ஸ்னு வருது. ஆனால் அது டிக் பண்ணால் தான் அது அட் ஆகுது. நான் அது டிக் பண்ணவே இல்லை. ரிட்டர்ன் டு இன்வாய்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது இன்வாய்ஸ் அமௌண்ட்டுக்கே ரிட்டர்ன் பண்ணுறது, அதுவும் நான் டிக் பண்ணலை. ஜாகிரபிக்கல் எக்ஸ்டென்ஷன் இதெல்லாம் ஆட் ஆன் பண்ணுறதா தான் இருக்குது. வேறு எதுவுமே ஆட் ஆன் பண் நான் பண்ணதை எதுவுமே ரிமூவ் பண்ணுறக்கு ஆப்ஷனே இல்லை. ஸோ பேசிக்காக இவங்க கொடுக்குறது தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் twenty ஃபோரில் நான் வேணா ரினியூ பண்ணிக்கொள்ளலான்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ தான் நான் வச்சு எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானே, எதுவும் வேறு எதுவும் பெட்டர் ஆப்ஷன் இருக்கான்னு மார்க்கெட்டில் செக் பண்ணுங்கிறப்ப ரொம்பவே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஈவன் நானே கன்ஃபியூஸ். நான் ஈவன் நான் செலக்ட் பண்ணது கூட தி பெஸ்ட்டுன்னெலாம் உங்களுக்கு சொல்ல மாட்டேன். மார்க்கெட்டில் நிறைய இன்சூரன்ஸ் இருக்குது. இது வந்து எக்ஸ்பீரியன்ஸில் தான் நாங்கள் லேர்ன் பண்ண போகிறோம், எது பெட்டர், எது குட்டு, எது போகலான்னு. அந்த மாதிரி நான் பார்த்த ஒரு இன்சூரன்ஸ் தான் ஆக்னோன்னு சொல்கிறது.
இதுக்கு நான் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இவங்க மொபைல் ஆப்பாகவும் இருக்கிறாங்க, வெப்சைட்டாக இருக்கிறாங்க. ப்ரொசீஜரு, ஸ்டெப்ஸு எல்லாமே சேம் தான். எந்த மெத்தடில் வேணாலும் நீங்கள் போகலாம். மொபைல் ஆப் யூஸ் பண்ணி போகலாம், இல்லை வெப்சைட் யூஸ் பண்ணி போகலாம். acko insurance ஏன் நான் இவங்களை செலக்ட் பண்ணேன்னு சொன்னால், நீங்கள் வந்து இவங்களோட ஆடை எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க. டிவியாக இருக்கட்டும், மொபைலாக இருக்கட்டும், வெப்பாக இருக்கட்டும், எங்கே நீங்கள் ப்ரௌஸ் பண்ணியிருந்தாலும் ஆட் பார்த்துருப்பீங்க. ரொம்பவே மார்க்கெட்டிங் சூப்பராக செய்கிறாங்க. ஆனால் அந்த ரீசன் இல்லை. நான் வந்து ஒரு ஆவரேஜை வச்சு தான் நான் சொன்ன மாதிரி இதை பெஸ்ட்டுன்னா நான் இங்கே ப்ரொமோட் பண்ணலாம் முடியாது. ஏன்னா நானே இப்போ தான் இவங்களை யூஸ் பண்ண போகிறேன். நான் ஏன் ரீசனுக்காக சூஸ் பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு வந்து இவங்களோட ரிவ்யூ கவுண்ட் பார்த்தீங்கன்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் மட்டும் டூ லேக்ஸ் ரிவ்யூஸ் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டூ லேக்ஸ் ரிவ்யூவில் அவுட் ஆஃப் ஃபைவ் ஸ்டாருக்கு ஆவரேஜாக ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் ஸ்டார்ஸ் வச்சுருக்காங்க. டவுன்லோட்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபிஃப்டி லேக் ப்ளஸ் டவுன்லோட்ஸ். இந்த டவுன்லோடை வச்சு நாங்கள் வந்து சொல்லிடலாம், அது இத்தனை இன்சூரன்ஸ் வச்சுருக்கிறவங்க இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. ஃபிஃப்டி லேக் பேர் டவுன்லோட் பண்ணி இந்த ஆப்பை வச்சுருக்காங்க மொபைலில், இல்லை டவுன்லோட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். ரிவ்யூ வந்து டூ லேக் காமிக்குது, ஃபோர் பாயிண்ட் சிக்ஸு. இதுலேயுமே நான் ரிவ்யூக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு காட்டுறது எல்லாமே நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான். ஒன் ஸ்டார் ரிவ்யூ தான் நீங்கள் பார்ப்பீங்க. நான் பர்சனலாக எப்படி பார்ப்பேன்னு சொன்னால், சி ஆல் ரிவ்யூஸில் போயிட்டு ரீசெண்டில் செட் பண்ணிவிட்டு அப்ளை கொடுத்துருவேன். அப்ளை கொடுத்தா இதெல்லாம் என்ன ரிவ்யூஸ்னு சொன்னால், ரீசெண்டாக இவங்களுக்கு ரிசீவ் ஆன ரிவ்யூஸ், அந்த ரிவ்யூஸுகளை தான் இங்கே காமிப்பாங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரேஜாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் குட்டு வருது, அப்புறம் சில நேரம் பேட் ரிவ்யூஸ் கூட வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பேட் ரிவ்யூஸ், அதுக்கு அவங்க ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதோட ஃபாலோ அப் எங்களுக்கு தெரியாது. அப்புறம் திரும்ப கொஞ்சம் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வருது, அப்புறம் ஒரு பேட் ரிவ்யூ, இன்னொரு பேட் ரிவ்யூ, அப்புறம் பாசிட்டிவ்ஸ் வருது, அப்புறம் பேட் ரிவ்யூ, அப்புறம் பாசிட்டிவ்ஸ் வருது, அப்புறம் ஆவரேஜ் ரிவ்யூ, அப்புறம் பேட் ரிவ்யூ. ஸோ பேட் ரிவ்யூஸும் வருது, பாசிட்டிவ் ரிவ்யூஸும் வருது. அதனால தான் நான் இந்த தி பெஸ்ட்டுன்னெலாம் நான் சொல்ல முடியாதுன்னு சொன்னேன். ஏன்னா பேட் ரிவ்யூஸ் வருது. இன்சூரன்ஸ் ப்ரோசஸ்ங்கிறது அந்த மாதிரி தான். மோஸ்ட்லி எல்லாருக்குமே ஒர்க் ஆகும், ஆனால் சில பேருக்கு ஒர்க் ஆகாது. அது எனக்கு கூட ஆகலாம், என்ன ரீசனுக்கு வேணாலும் ஆகலாம். அதனால தான் நான் ஆவரேஜ் எடுத்து பார்க்குறேன். அதோட இது ஒரு டெஸ்டிங் பீரியட் தான் எனக்குமே. அது இது செக் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு இன்ஃபார்ம் டிசிஷனாக இந்த ரிஸ்க்ஸ் எல்லாம் ஓகே, இவங்க கொடுக்குற இன்ஃபர்மேஷன் எல்லாமே போதும், எனக்கு நிறையாவே இவங்க கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்கங்கிறக்காக நான் acko போகலான்னு டிசைட் பண்ணியிருந்தேன். நான் என்ன செஞ்சேன்னா, நான் அதுக்கப்புறம் மொபைல் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணியிருந்தேன். நான் உங்களுக்கு லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணால் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இவங்க பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் நிறைய டைப் இன்சூரன்ஸ் செய்கிறாங்க. நாங்கள் இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போகிறது இந்த bike insurance. ஸோ பைக்கை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண சரிக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து பைக் நம்பர் இன்சூரன்ஸை டைப் பண்ணணும். Insurance starting from five fifty ஃபைவ்னு ஒரு பிளான் போட்டிருக்காங்க.
நியூ பைக்குக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. நான் ஏற்கனவே செக் பண்ணியிருக்கிறனால என் இன்சூரன்ஸ் காட்டுது. ஓன் டேமேஜ் பிளான்னு காமிக்குது. நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஏ ரீசன்னு. நீங்கள் கீழே வந்தீங்கன்னா அவங்க டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க கொஞ்சம் பைக் இன்சூரன்ஸை பற்றி டீட்டெயில்ஸ் அது இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. நான் டிரெக்டாகவே செக் பண்ண போகிறேன். இந்த இடத்துல இந்த பைக் நம்பரை நான் இப்போ டைப் பண்ண போகிறேன். நான் பைக் நம்பரை டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு கெட் கோட்டுன்னு இருக்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணால் போதும். இப்போ நான் ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ணோடனே நீங்கள் பார்க்கலாம் இந்த லோடிங் ஸ்க்ரீன் ஆகிட்டு இதில் ஒரு ஆப்ஷன் கேட்கும். நீங்கள் வந்து சூஸ் பண்ணுங்கள், எக்ஸ்பயர்டு ஆகிட்டா இல்லையா, இல்லை எக்ஸ்பயர்டு இன் நைன்ட்டி டேஸா, இல்லை எக்ஸ்பயர்டு மோர் தேன் நைன்ட்டி டேஸான்னு கேட்கும். நான் இந்த இடத்துல நாட் எக்ஸ்பயர்டுன்னு கிளிக் பண்ண போகிறேன். ஏன்னா இன்னும் எனக்கு ஏழு நாள் வேலிடிட்டி இருக்குது. அதில் நீங்கள் போயிட்டீங்கன்னு சொன்னால் பிளான் டீட்டெயில்ஸ் வந்துடுது. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த லைசன்ஸ் அந்த நம்பரை வச்சே எல்லா டீட்டெயில்ஸையும் அவங்க கலெக்ட் பண்ணிக்கொள்வாங்க. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஹோண்டா ஆக்டிவான்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் நோ கிளைம் போனஸ்ன்னு எனக்கு இருபது பர்சன்டேஜ் ஆஃபர் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. பாலிசி இன்னும் எக்ஸ்பயர்ட் ஆகலை. இயர் வந்து இந்த ஸ்கூட்டரோட மாடல் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ மாடல் தான். இந்த எடிட் பட்டனை நான் அமர்த்துனேன்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே காமிக்கும். இன்கேஸ் அது பிக்கப் பிழையா டீட்டெயில்ஸ் இது பண்ணிட்டுன்னா நீங்கள் ஆப்வியஸாக இதில் போய் வேறு டீட்டெயில்ஸ் மாற்றிக்கொள்ளலாம், இயர் மாற்றிக்கொள்ளலாம், கரண்ட் பாலிசி ஸ்டேட்டஸையும் இது பண்ணிக்கொள்ளலாம். இது எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் நான் பேக் வந்து கொள்கிறேன். ஃபஸ்ட்டு இது இது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஐடிவிங்கிறது இன்சூர்டு வேல்யூன்னு சொல்லுவோம். இன்சூர்டு வேல்யூங்கிறது பேசிக்காக நாங்கள் எடுக்க போகிற இன்சூரன்ஸ் அமௌண்ட் எவ்வளோத்துக்கு கிளைம் ஆகுது. வேர்ஸ்ட் கேஸ் சினாரியோவில் நாங்கள் ஒரு எங்களோட பைக் ஃபுல்லாக டேமேஜ் ஆகுதுன்னு சொன்னால் நாம் எவ்வளோ ரியலிஸ்டிக்காக கிளைம் பண்ண முடியுங்கிறத சொல்கிறது தான் இது இன்சூர்ட் வேல்யூ. இதை என்ன சொல்லுதுன்னா என் பைக்கோட இன்சூர்ட் வேல்யூ நான் பண்ண போகிறது ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூறுவான்னு காமிக்குது. அந்த இதுக்கு நான் இன்சூர்ட் வேல்யூ பண்ணணும்னா நான் இவ்வளோ பே பண்ணணும், செவன் எயிட்டி டூ ருபீஸ்ன்னு காமிக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த இன்சூரன்ஸ் ஆப்பில் எனக்கு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் காட்டுச்சு. ஆல்மோஸ்ட் டபுள் நைன்ட்டி பர்சன்டேஜாச்சும் கூட இருக்கிறது. நான் இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கம்மி. இந்த ரீசனுக்காகத்தான் நான் இதுவும் அந்த ரிவ்யூஸை வச்சு தான் நான் செக் பண்ணி இந்த இதை ட்ரை பண்ண போகிறேன். இப்போ இன்சூர்ட் வேல்யூவும் நீங்கள் எடிட் பண்ணிக்கொள்ளலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இன்சூரன்ஸ் வேல்யூ கூட எனக்கு ரொம்பவே கூட மாதிரி ஃபீல் ஆகுது, நான் கம்மி பண்ணணும்னு நினச்சா எடிட்டில் போயிட்டு நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராக் அண்ட் ட்ராப் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன அமௌண்ட் வேணுனாலும் நீங்கள் கொடுத்துக்கொள்ளலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல நான் ஐம்பத்தி ஏழாயிரரூவான்னு காமிக்கிற இடத்துல கொண்டு போயிட்டு தேர்ட்டி தௌசண்ட்க்கு நான் செட் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்தேன்னா நானூற்றி இருபத்தொரு ரூபா தான் ஆகும். ஆனால் இதில் ரிஸ்க்கும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ இன்சூர்டு வேல்யூவை கம்மி பண்ணுறீங்களோ ப்ரீமியம் நீங்கள் கட்ட போகிறது கம்மியாகும். ஆனால் என்ன ஆகும்னு சொன்னால் நீங்கள் பண்ண போகிற கிளெய்மோ இல்லை பைக்கோட வேல்யூவும் நீங்கள் ரியலிஸ்டிக்காக இந்த வேல்யூக்கு எனக்கு பண்ணால் போதுங்கிற மாதிரி நீங்கள் சொல்லிடுவீங்க. ஸோ அவங்க கொடுக்க போகிற பேமெண்ட் கொடுக்குற ஒரு கிளைமுக்கு இருக்கட்டும், இல்லை ஒரு வேர்ஸ்ட் கேஸ் செனாரியோவில் கொடுக்குறதுமே கம்மியாகிக்கிட்டே இருக்கும். அதில் ரிஸ்க்கும் இருக்குது, மேக்ஸிமம் அட்வான்டேஜும் இருக்குது. ஸோ இதில் தான் சொல்லுது அந்த என்ன இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா, insured value is the maximum value that Acko will pay in case of theft or damages beyond repair. ஒரு பைக் ஒரு திருட்டு போகுது, இல்லை ரிப்பேரே பண்ண முடியலை, ரொம்பவே டேமேஜ் ஆகிட்டுன்னு ப்ரூஃபோட காமிச்சா அவங்க மேக்ஸிமமாக கொடுக்க போகிற அமௌண்ட்டு முப்பதாயிரத்தி எழுநூறுவா தான் கொடுப்பாங்க. அதுக்காகத்தான் நீங்கள் வேணும்னா ஐடிவி வந்து ஹையஸ்ட்டில் வச்சுக்கொள்ளலாம். ஆனால் ப்ரீமியம் கொஞ்சம் கூடும். இல்லை உங்களுக்கு வேணுங்கிற பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி, இல்லை உங்களோட ரிஸ்க் நீங்கள் எவ்வளோ எடுக்க போகிறீங்கிறக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஐடிவி செட் பண்ணலாம். நான் வந்து இதில் வந்து ஐஏ செட் பண்ண போகிறேன் பேசிக்காக. ஏன்னா நான் அந்த ஆப்பில் பார்த்ததுல பாதி அமௌண்ட்லேயே எனக்கு இன்சூரன்ஸ் கிடைக்கிற நேரம் நான் ஐயிலே போயிடலான்னு டிசைட் பண்ணுறேன். பண்ண சரிக்கு இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கம்ப்ரஹென்சிவ் பிளான்னு காமிக்கல, தேர்ட் பார்ட்டி பிளான்னு எதுவுமே காமிக்கல. உங்களுக்கு வேணால் காமிக்கலாம். ஏன் எனக்கு காமிக்கலைன்னா, நான் வாங்கியிருக்கிற பைக் ஸ்கூட்டர் வந்து ஒன் இயர் எனக்கு கொடுத்துட்டாங்க ப பர்சனல் டேமேஜ். அது போக தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் வந்து எனக்கு March two thousand twenty eight வரைக்கும் போட்டு வச்சுட்டாங்க ஏற்கனவே. அதனால நான் திரும்ப ஒருக்கா அதை திரும்ப வாங்கணும்னு அவசியம் இல்லை. அதனால தான் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் ஏற்கனவே எனக்கு இருக்குது, அதனால நீங்கள் வந்து அதையும் திரும்ப வாங்கணும்னு அவசியம் இல்லை, அதனால ஓன் டேமேஜ் கவர் மட்டும் நீங்கள் வாங்கிக்கொள்ளுங்கன்னு சொல்கிறதுக்கு தான் எனக்கு ஓன் டேமேஜ் பிளான்னு வந்திருக்கு. இதே இது வந்து இப்போ நீங்கள் எடுக்க போகிற பைக்குக்கு தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸும் இல்லை, ஓன் டேமேஜும் இல்லைன்னா கம்ப்ரஹென்சிவ் இன்சூரன்ஸ்னு காமிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து தேர்ட் பார்ட்டி இல்லாமல் நீங்கள் செக் பண்ணுற நேரம் பார்த்தீங்கன்னா தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ்னு ஒன்று உங்களுக்கு காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ்னால் இன்கேஸ் ஆஃப் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு சொன்னால் உங்களோட பைக்குக்கோ உங்களோட இதுக்கோ எதுவுமே கவர் ஆகாது. அவ் நீங்கள் இன்னொருத்தரோட ஒரு வெஹிக்கிளோட காஸாக இருக்கிற ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு கவர் ஆகிறது தான் தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ்னு சொல்லுவோம். பேசிக்காக தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் மூலமாக எங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டுமே இல்லை. இது வந்து இன்கேஸ் ஆஃப் ஒரு நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, ஒரு போலீஸ் செக் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு காமிக்கிறதுக்கு மட்டுமே தான் தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ், நாங்களும் இன்சூரன்ஸ் வச்சுருக்கோங்கிற காமிக்கிறதுக்கு தான். உங்களுக்கு எது வந்து ஒரு பெனிஃபிட்டுமே வேறு எதுவுமே கிடைக்காது. இதில் பார்த்தீங்கன்னா ஓன் டேமேஜ் பிளான்னு இருக்குது. ஓன் டேமேஜ் பிளான் வந்து என்ன பேசிக்காக ஒரு சிம்பிளிஃபைடு இதில் என்னென்னலாம் டீட்டெயில்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறேன். இதில் எவ்வளோ அக்யூரேட்டுங்கிறது இப்போதைக்கு சொல்ல முடியாது. நானே ஒரு யூஸராக ட்ரை பண்ணுறேன், திரும்பவும் நான் சொல்கிறேன். ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னு நான் வேணால் சொல்கிறேன். இப்போதைக்கு ஓன் டேமேஜ் பிளான் என்ன கவர்ட் ஆகுது? ஆக்சிடென்ட்ஸ் கவர் ஆகுது. Cover repair replacement cost if your bike is damage in accident. ஆக்சிடென்ட்டில் ஒரு ரிப்பேர் நடக்குது, ரிப்ளேஸ்மெண்ட் பார்ட்ஸ் தேவைன்னா அது கவர் ஆகுது. ஃபயர் நெருப்பு, covers damages to cost due to self ignition, explosion or lightning. Self ஒரு நெருப்பு தீப்பத்தி எரியுது திடீர்னு வெஹிக்கிள், இல்லை ஒரு வெடிப்பு இது ஒன்று எக்ஸ்ப்ளோஷன் ஆகுது, இல்லை இடி லைட்னிங் அந்த மாதிரி இதில் எரியுது, அந்த மாதிரி ஃபயர் எல்லாமே covered. Theft, if your bike is stolen we will pay the value of your bike as your policy. Bike திருட்டு போகுது, அப்படி போகிற நேரத்தில் அவங்க ப்ரூஃபெல்லாம் கேட்பாங்க. அவங்க ஓகே பண்ணால் நீங்கள் என்ன இன்சூர்ட் வேல்யூ நாங்கள் கொடுத்துருக்குறோமோ அந்த வேல்யூ அவங்க பே பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் காம்லிட்டிஸ்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. We will cover damage caused by natural manmade calamities such as earthquake, riots and etcetera. இது ஒரு ஸ்பெசிஃபிக் கேட்டகரியில் எதுவும் நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் நடக்குது, இல்லை ஒரு மேன்மேட் இதனால, ஃபார் எக்ஸாம்பிள் ரயட்டுங்கிறது ஒரு போராட்டம் இல்லாட்டி ஒரு கலவரத்தில் போது டேமேஜ் ஆகுதுன்னா அதுவும் கவர் ஆகும்னு போட்டிருக்காங்க. இதோட முக்கியமானது வந்து வாட்ஸ் not covered, இதெல்லாம் வந்து இன்க்ளூடட் இல்லைன்னு அவங்க கிளியராக சொல்லிட்டாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா third party injury or death, exclude coverage for death injuries caused to individuals outside your vehicle in accidents involving your bike. திரும்ப வாசிக்கிறேன், excludes coverage for death injuries caused to individual outside of your vehicle in your accident involving your bike. நீங்கள் ஒரு ஆக்சிடென்ட் இன்வால்வ் ஆகுறீங்க, அவங்க பைக்கில் உங்களோட பைக்கில் இருந்து அவங்க வேறு இதாக ஒரு இடத்துல நடந்து போய்கிட்டு இருக்கலாம், என்ன இதுன்னா அவங்களோட இன்ஜரியோ அவங்களோட டெத்து எதுவுமே கவர் பண்ணாதுன்னு அதை தான் சொல்லுது. டிரெக்டாக பைக் ஆக்சிடெண்ட்டில் இன்வால்வ் ஆகாத இருக்கிற தேர்ட் பார்ட்டிக்கு கவர் பண்ண மாட்டோம். Third party property damage exclude cover third பா exclude coverage for any damage loss to third party property. நீங்கள் பண்ணுற ஆக்சிடெண்ட்டில் ஏதோ ஒரு தேர்ட் பார்ட்டி ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஆகுது, அவங்களோட ஒரு சொத்து ஏதோ டேமேஜ் ஆகுதுன்னா அது நாங்கள் கவர் ஆக மாட்டோம், அது சொல்லிடுது. Non accidental damages exclude coverage for natural wear and tear of parts like tyres, tube, engine. இது வந்து நேச் ஆக்சிடென்ட் இல்லாமல் நேச்சுரலாக ஆகிற டேமேஜஸ்ஸு. இது காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக சில பார்ட்ஸ் எல்லாம் தேஞ்சு போகும். ஃபார் எக்ஸாம்பிள் டயரு, டியூபு, என்ஜினில் ஆகிறதெல்லாம் அதெல்லாம் கவர்டு இல்லை. அதுக்கப்புறம் illegal driving. This refers to any violation of traffic law such as driving without valid license, driving under influence of drug, alcohol. Illegal டிரைவிங்க்கு not supported. For example valid licence இல்லாமல் ஓட்டுனாலோ இல்லை இன்ஃப்ளூயன்ஸில் ஓட்டுனாலோ, ட்ரக்ஸு, ஆல்கஹால் அந்த மாதிரி குடிச்சிட்டு மது போனை மது பான இதில் ஓட்டுனாலோ அதெல்லாம் கவர்டு இல்லைன்னு அது சொல்லிடுறாங்க. அதுகள் தான் இந்த what's not covered, what's covered டீட்டெயில்டாக பார்த்துக்கிட்டு ஓகே சொன்னோன்னு காட்டுது. இப்போ எனக்கு என்ன காட்டுதுன்னா என் பைக்குக்கு வந்து no no claim bonus twenty percent குடிச்சிட்டா போட்டுட்டாங்க. ஏன்னா போன இயர் நான் எதுவுமே கிளைம் பண்ணலை, அதை அவங்க போட்டிருக்காங்க. பாலிசி not expired, year வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீன்னு சொல்லிடுறாங்க. இன்சூர்ட் வேல்யூ நான் ஃபிஃப்டி செவன் டூ ஹண்ட்ரட், அது தான் மேக்ஸிமம் நான் செட் பண்ணக்கூடியது. இது பைக் வேல்யூக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஓன் டேமேஜ் பிளான் எனக்கு காமிக்குது, நோட் சொல்லுது. தேர்ட் பார்ட்டி நான் செய்ய தேவையில்லை, ஏன்னா அது ஆக்டிவ்ல இருக்குது. இப்போ நான் என்ன பே பண்ண போகிறேன்னா seven hundred and eighty two plus eighteen percent G S T நான் கட்டணும்.
கண்டினியூ கொடுக்குறேன். கண்டினியூ கொடுத்தோன்னே இப்போ எனக்கு ஒரு அடான் கவர் வருது. இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அடான் டு பி ஆனஸ்ட். ஏன்னு சொன்னால் இவங்க கொடுக்குறது வேல்யூக்கு இது ரொம்பவே வேர்த்துங்கிறது ஏன் feel. For example, this add-on covers accidental injury or a death of a bike owner. இது என்ன சொல்லுன்னா பர்சனல் ஆக்சிடென்ட் கவர்னு ஒன்று ஆஃபர் மாதிரி பண்ணுறாங்க. இது வந்து லாவால் மேண்டட்டரி பண்ணுறாங்க. ஆனால் வந்து நாங்கள் ஒரு வெய்வர் மாதிரி எங்களுக்கு வேணான்னு நாங்களே டிக் பண்ணி சில இன்சூரன்ஸ் ஆப்ஸ் எல்லாம் அலோவ் பண்ணுது இதை ஸ்கிப் பண்ணிட்டு போகிறதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஐசிசி லம்பார்ட்லேயும் அந்த ஆப்ஷன் இருந்துச்சு. இந்த இடத்துல இது கொடுத்தீங்கன்னா இன்கேஸ் ஆஃப் அந்த பைக் ஓனர் யார் பேரில் பைக் ரெஜிஸ்டர் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸும் இஷ்யூ ஆயிடுது. அவங்க வந்து ஒரு பர்சன் ஒரு அவங்களுக்கு ஒரு இன்ஜரி நடக்குது, ஒரு டெத் ஆகுதுன்னு சொன்னால் இன்சூரன்ஸ் வந்து அப் டு ஃபிஃப்டீன் லேக்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு அலோகேட் ஆயிடுது. இது அந்த ஒன் இயருக்குள்ளே மட்டும்தான் இந்த இன்சூரன்ஸாக இருக்கிற வேலிடிட்டி. வேணும்னு சொன்னால் நீங்கள் இதில் சிம்பிளாக ஆட் கொடுத்துடலாம். எனக்கு வந்து இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பெனிஃபிட் கொடுக்குது. இது யூஸ் பண்ண கூடாது தான் பேசிக்காக, நாங்கள் ஒன்றுமே சேஃபாக ரைட் பண்ணணும். ஆனாலும் ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸ் வரைக்கும் ஒரு ஆக்சிடென்ட் கவர் ஒன் இயருக்கு கிடைக்கிதுன்னா ட்ரை பண்ணி பார்க்கலான்னு அதை ஒரு நான் செலக்ட் பண்ணுறேன் இந்த இடத்துல. வேணாட்டின்னா நீங்கள் ஸ்கிப்பும் பண்ணிக்கொள்ளலாம், இது மேண்டட்டரி இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா thousand three thousand one hundred and thirty two plus eighteen percent G S T. இந்த முறை நான் ஃபுல் ஓன் டேமேஜும் எடுத்துட்டு பர்சனல் ஆக்சிடென்ட் கவரும் நான் எடுத்திருக்கேன், ரெண்டுமே நான் எடுத்திருக்கேன் இந்த இடத்துல. கண்டினியூ நான் திரும்ப கொடுக்குறேன். கொடுத்த சரிக்கு இப்போ டீட்டெயில்ஸ் கேட்குது. இந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு தேவையான கண்டாக்ட் டீட்டெயிலேருந்து எல்லாமே கொடுத்துக்கோங்க. நான் ஒரு செகண்ட் டைப் பண்ணிக்கொள்கிறேன் எல்லாத்தையுமே. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த பர்சனல் டீட்டெயில்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். கரெக்டாக கொடுத்துக்கோங்க. பேசிக்காக நேமு, மொபைல் நம்பர்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே அது கிராப் பண்ணும் நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்குங்க. இல்லைனா அது நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இமெயில் கொடுத்ததுக்கப்புறம் பின்கோட் கேட்கும். பின்கோடு கொடுத்தீங்கன்னா அது பின்கோடு எந்த லொக்கேஷனுங்கிறத டிடெக்ட் ஆயிரும், அதை நீங்கள் கொடுத்துக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நியூ பாலிசி ஸ்டார்ட் டேட், இது வந்து எந்த டேட்டில் நீங்கள் கொடுக்கணும். நான் தான் இதை செட் பண்ணேன். ஆக்சுவலாக நீங்கள் எந்த இன்றைக்கி இப்போ எட்டாம் தேதி வேணால் இன்னையிலேருந்து கூட கொடுக்கலாம். ஆனால் நான் வந்து பதிமூணு பதினாலாம் தேதி அந்த இன்சூரன்ஸ் பாலிசி எக்ஸ் பதிமூணு எக்ஸ்பைரி ஆகுது. அதனால இது தேர்ட்டீன்த்லேருந்தே ஸ்டார்ட் ஆகட்டும்னு நான் நியூ பாலிசி ஸ்டார்ட் டேட் வந்து அந்த டேலேயே இருந்து கொடுத்துட்றேன். ஜிஎஸ்டி இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்துக்கொள்ளலாம். கண்டினியூங்கிறத நான் அடுத்து கொடுக்குறேன். கொடுத்த சரிக்கு இப்போ வந்து ஃபைனல் ஸ்க்ரீனில் எனக்கு வருது. இது வந்து இதில் வந்து நான் பிளர் பண்ண போகிறேன், ஏன்னா அந்த பர்சனல் டீட்டெயில்ஸ் காட்டுது. என்னோடய பைக் நம்பர் காமிச்சிருது, பிராண்ட் அண்ட் மாடல் கொடுத்துருது, ரெஜிஸ்ட்ரேஷன் இயர் என்ன வேல்யூவில் கொடுத்துருக்கேன், எப்போ பாலிசி ஸ்டார்ட் ஆகுது, ஓன் டேமேஜ் ஒன் இயர். இதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் நான் ஒரு வெரிஃபிகேஷன் பர்பஸ்க்கு நான் ஏன் நீடுக்கு எடுத்து வச்சுக்கொள்கிறேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் அமௌண்ட் நான் எவ்வளோ பே பண்ணணும்னு காமிக்குது. இவங்களோட ஆக்சுவல் காஸ்ட் வந்து தௌசண்ட் ஒன் தேர்ட்டி டூ. இதில் வந்து த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் கவரும் நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஃபிஃப்டீன் லேக்ஸ் வரைக்கும் அவங்க அலோவ் பண்ணுறாங்க.
அந்த கவரும் இன்க்ளூடிங். இப்போ அது இல்லாமன்னா அதுலேருந்து நீங்கள் சப்ட்ராக்ட் பண்ணிக்கொள்கிற மாதிரி இருக்கும். எயிட்டீன் பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டு டோட்டலாக நான் வந்து thousand three hundred and thirty six நான் கட்டணும். இது சொல்லுது, upon payment you will be immediately receive your policy and your policy will start at twelve A M on your select. பன்னெண்டா அந்த நான் கொடுத்த டேட்டில் சரியாக மிட் நைட்டில் ஸ்டார்ட் ஆயிரும்னு சொல்லுது. Previous year policy require required in case of claim within thirty days of இன்கே அந்த ப்ரீவியஸ் இயரில் நான் போட்ட பாலிசி மொத போட்டிருந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட் இது வந்து முப்பது நாளுக்குள்ளேயே ஏதோ ஒரு டேமேஜ் ஆகுது, நான் கிளைம் பண்ணணும்னு நினச்சா அந்த டேட் தேவையாம். அப்போ அந்த இது கொடுத்துட்டு இப்போ நான் பே நவ் கொடுக்குறேன். பே நவ் கொடுத்த சப்பைக்கு இப்போ பேமெண்ட் ஸ்க்ரீனுக்கு போகும்னு நினைக்கிறேன். நானும் ஃபஸ்ட் டைம் இந்த ஸ்க்ரீன் பார்க்க போகிறேன். பேசிக்காக அந்த டீட்டெயில் சொல்லிவிட்டு அவங்க யூபிஐ ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க, கிரெடிட் டெபிட் கார்டு கொடுக்குறாங்க, நெட் பேங்கிங், வாலெட், இஎம்ஐ கூட கொடுக்குறாங்க. நான் இங்கே வந்து ஒரு யூபிஐ செலக்ட் பண்ண போகிறேன். எல்லா யூபிஐயுமே வச்சுருக்கேன். ஸோ ஏதாச்சும் ஒன்றில் யூஸ் பண்ண போகிறேன். ஃபோன்பே யூஸ் பண்ணி நான் பேமெண்ட் பண்ணுறேன். ஒன் மூமெண்ட், பே பண்ணிட்டேன். ப்ரொசஸ் ஆகுது. பெய்ட் சக்ஸஸ்ஃபுல்லுங்கிற மெசேஜ் ஆக்னோக்குள்ளேயே நான் வந்துட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓன் டேமேஜ் பேமெண்ட் கம்ப்ளீட் ஆகிட்டு நான் நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து கம்ப்ளீட் கேஒய்சின்னு இருக்கும். அப்புறம் பொலிசி பாலிசி இஷ்யூடுன்னு ஒன்று இருக்குது. ஸோ இப்போ வந்து as per I R D A from first of January twenty twenty three all online offline insurance have to mandatorily perform K Y C. So இப்போ நான் கேஒய்சி பண்ணணும். ஸோ ஸ்டார்ட் கேஒய்சின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கொடுக்குறேன். இப்போ வெரிஃபை பேன் நம்பர், அப்புறம் அப்லோட் அட்ரஸ் ப்ரூஃப்னு இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து அதை அடுத்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ வந்து வே பேன் நம்பரும் நான் வெரிஃபை பண்ணணும், அப்லோட் ஒரு அட்ரஸ் ப்ரூஃப்க்கு ஒரு அப்லோடும் பண்ணணும். நான் அதை செய்ய போகிறேன். ஸோ இப்போ நாங்கள் வந்து ஸ்டார்ட் கேஒய்சிங்கிறத கிளிக் பண்ண போகிறோம். கிளிக் பண்ண சரிக்கு ஒரு அந்த verification P A N number address proof கேட்குது. இதில் வந்து நான் கொடுத்துட்டு நேம் நான் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிக்கொள்கிறேன். நேம் ஃபில் பண்ணிவிட்டு கண்டினியூ நான் கொடுக்க போகிறேன். கண்டினியூ கொடுத்தோன்னே பேன் நம்பர் கேட்குது. பேன் நம்பர் டீட்டெயில்ஸ் நீங்கள் வச்சுருக்கிற நேரம் அந்த பேன் நம்பர் டீட்டெயிலை ஃபில் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ பேன் நம்பர் நான் இப்போ ஃபில் பண்ணிட்டேன். இப்போ டேட் ஆஃப் பர்த்தையும் இன்க்ளூட் பண்ணிடுங்க. பேசிக்காக அந்த டேட் ஆஃப் பர்த்தையும் இன்க்ளூட் பண்ண நேரம் அவங்க கேட்டிருக்க அந்த ஃபார்மட்லேயே என்டர் பண்ணிடுங்க. ரெண்டு ரெண்டு டிஜிட் இருக்கணும் மந்த்துக்கும் இயர் டேட்டுக்கும். இயர் நாலு டிஜிட் இருக்கணும், நடுவில் ஒரு டேஷ் இருக்கணும். கொடுத்துட்டு ப்ரொசீடுங்கிறத கொடுத்துருங்க. ம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஐடி கார்டை ஃபோட்டோ கேட்குது. அது எது நீங்கள் கொடுக்க விரும்புகிறீங்களோ அதை கொடுக்கலாம். நான் இந்த இடத்துல ஆதார் கார்டு கொடுக்க விரும்புகிறதுனால ஆதார் கார்டு கொடுக்குறேன். இப்போ வந்து ஆதாரை வந்து ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புறதுக்கு கொடுக்க கேட்குது. இப்போ நான் ஃபோட்டோ பிடிக்க போகிறேன். ஸோ ஆதார் கார்டு நான் கொடுத்து அப்லோட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு ரிலேஷன் இது கேட்குது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் ஃபில் பண்ணிடலாம்.
ஸோ அதை ஃபில் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட்டுங்கிற பட்டனை கிளிக் பண்ணால் போதும். எனக்கு இன்சூரன்ஸில் இருந்து அந்த காசு ரிமூவ் ஆகிட்டுங்கிற இன்ஃபர்மேஷன் வந்துட்டு, KYC வெரிஃபைடும் வந்துட்டு. ஸோ KYC சப்மிட் ஆகிட்டு வெரிஃபைட் சக்ஸஸ்ஃபுல்லுங்கிற மெசேஜ் வந்துட்டு, கண்டினியூ பட்டனை இப்போ நான் கிளிக் பண்ணுறேன். நான் இன்னொரு ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வாட்ஸ்அப்லேயே இன்ஃபர்மேஷன் வந்துட்டு, இப்போ பார்த்தீங்கன்னா congratulations your Honda Activa is now கவர்டுன்னு வந்துட்டு, எப்போலேருந்து எப்போ வரைக்கும் வேலிடிட்டின்னு போட்டிருக்குது. நான் ஸ்டார்ட் பண்ண டேட்லேருந்து one year, total sum insured வந்துட்டு, policy டீட்டெயில் லிங்க் வந்துட்டு, மற்றது கேலண்டர் நோட்டிஃபிகேஷன் நான் கொடுக்கலாம். செட்டப் வேணும்னா நாங்கள் செட்டப் பண்ணலாம், அக்சஸ் கொடுத்து அப்போ அடுத்த ரினியூவலுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக கொடுக்கும். ரிஃபர் பண்ணுறனால ரிஃபர் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. இங்கே வந்து policy டீட்டெயில் கிளிக் பண்ணால் policy டீட்டெயில் எல்லாமே காமிக்குது. இங்கே ஆப்புக்குள்ளேயே காமிக்குது. இன்கேஸ் நீங்கள் ஒரு லோக்கல் காப்பி டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஒரு பர்சனல் யூஸ்க்கு வச்சுருக்கணும்னு நினச்சிங்கன்னா டவுன்லோடுங்கிற பட்டன் இருக்குது. அதில் பிடிஎஃப் டவுன்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. கொடுத்துட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் டாக்குமெண்ட்டும் ஒரு பிடிஎஃப் டாக்குமெண்ட்லேயும் எங்களுக்கு வந்துட்டு. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒரு நீங்கள் உங்கள் பைக்லேயே நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் in case of any checking நேரம் இதை நீங்கள் காமிச்சு நீங்கள் உங்களோட இன்சூரன்ஸ் இதை எல்லாமே காமிச்சிக்கொள்ளலாம். ஸோ இது தான் ஆக்னோ மூலமாக எவ்வளோ ஈஸியாக ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்ட் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே நான் தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன் அதுவும். ஸோ இந்த மெத்தடில் ஈஸியாகவே நீங்கள் எடுத்துடலாம். ரொம்பவே ப்ரோசஸ் ஸ்மூத்தாக தான் போச்சு, எதுவும் இஷ்யூ வரல. இன்கேஸ் நீங்கள் எதுவும் இஷ்யூ வந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் எனக்கிட்ட மெசேஜ் கமெண்ட்டில் போடுங்க, நான் அதை கவர் பண்ணுறேன். என் ரிவ்யூவுமே நான் இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் இல்லை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரம் ஏதாச்சும் இஷ்யூ ஆகிற நேரம் நான் உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேணும்னு சொன்னால் மோ மொபைல் ஆப்புக்கும் இருக்கட்டும் வெப்சைட்டுக்கும் நான் லிங்க் என்ன பெஸ்ட் ஆஃபரோ இல்லை பெஸ்ட் லிங்க் அவைலபிளோ நான் அதை போடுறேன். நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வேணும். இதுவும் பெஸ்ட் இன்சூரன்ஸ் எல்லாம் இல்லை, ஒரு டீசென்ட் அஃபோர்டபுள் இன்சூரன்ஸ் ஆப்ஷன். நீங்கள் உங்கள் பைக்கோ ஸ்கூட்டரையோ ரினியூ பண்ணணும்னு நினச்சா ஸோ செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you so much இந்த வீடியோ பார்த்ததுக்கு.